எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஒயின் ஷாப்பில் பாரு ஏற்றியாச்சு, கவர்மெண்ட்டுக்கு அதுவும் பத்தலை. ஏற்கனவே கரண்ட் பில் எவ்வளோ வாங்குறாங்க எங்ககிட்ட? ஏழு ரூபா வாங்குறாங்க. இப்போ பத்து ரூபா கொடுத்தா இப்போ நாங்கள் சாப்பிட்றதா தற்கொலை பண்ணி சாவலாங்கிறேன்.
அறுநூறுபா வந்துருந்தது மாதத்துக்கு, இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் வருது ஒரு மாதத்துக்கு. எங்கள் வீட்டு வாடகை கட்டி இருக்கவங்களாம் இப்போ ஒரு யூனிட்டுக்கு ஆறு ரூபாய் அஞ்சு ரூபான்னுவாங்க, இப்போ பன்னெண்டு ரூபான்றாங்க ஒரு யூனிட் கரண்ட் பில்லு. கேட்டால் இவ்வளோ ஏறி போச்சு அப்படின்றாங்க.
சம்பாதிக்கிறத கரண்ட் பில்லு மட்டுமே கட்டிட்டு போகணும், அவ்வளோதான். மாதத்துக்கு ஒரு முறை கரண்ட் பில் வரும்போது அப்படியே பீதி ஆகுது எங்களுக்கு.
அடிப்படை மக்களை தான் பாதிக்குது. பணக்காரங்களுக்கு வந்து இது அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு. அவங்க எவ்வளோவா இருந்தாலும் செலவு பண்ண தயாராக தான் இருக்காங்க. நம்மளுக்கு தான் இது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
சம்பாதிச்சு சம்பாதிச்சு இவங்களுக்கு கூட செய்கிறாங்க. அதனால ரொம்ப கஷ்டம். உண்மையில் வாழ்க்கை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தினசரி கூலி வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக. பணக்காரங்களுக்கு அது ஒரு ஈஸியான இதுதான், அவங்களுக்கு அது வந்து ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. நார்மலாக ஃபஸ்ட்டு இருந்த கரண்ட்டு பில்லே ஓகே தான், அது கண்டிப்பாக.
அதுவே போதுமானதாக
ஏற்றுக்கிறதுக்கு தள்ளப்படுவோம். இதை நம்ம ஏற்றுக்கிறோன்றது இல்லை, அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் விலைவாசி உயரும், ஒன்று ஒன்றா உயர்ந்து உயர்ந்து தான் போயிட்டே இருக்கும். பணக்காரங்களை பாதிக்காது அப்படின்றதுனால ஏழை மக்கள் நம்மளே ஓடுறதே அன்றாட வாழ்க்கைக்காக தான். எதை விட்டுட்டு நான் போய் இறங்கி போராட முடியாது. தினம் தினம் போய் போராட்டத்துக்கு உட்காந்துட்டு தான் எனக்கு இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போயிடும்.
நம்ம கிட்ட இருந்தே பிடிங்கி நமக்கே கொடுக்குறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
கரண்ட் பில் விலை வந்து இப்போ ஏற்றிருக்காங்க. கடைகளுக்கு இல்லாமல் வீட்டில் இருக்க கரண்ட் பில்லோட விலைகள் மட்டுமே ஒரு ஒரு யூனிட்டுக்குன்னு சொல்லி இவ்வளோ ரூபாய் ஏற்றிருக்காங்க. நூறு யூனிட்னா இதுக்கு இவ்வளோ ரூபாய் அப்படின்ற மாதிரி. இது அன்றாட மக்களுக்கு இல்லை டெய்லி வியாபாரிகளான வந்து எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா ரொம்ப லோ கிளாஸ் தான் இப்போ அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஏற்கனவே இருக்கிறதே கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு மேலே எத்தனை கஷ்டம்.
சம்பாதிக்கிறத கரண்ட் பில்லு மட்டுமே கட்டிட்டு போகணும், அவ்வளோதான். வேற என்ன சொல்ல முடியும்? ஏன்னா எனக்கெல்லாம் கரண்ட் பில்லு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் வருது. எங்கள் வீட்டில் ஒன்றுமே கிடையாது, ஒரே ஒரு ஏசி தான் இருக்குது. ஒரு யூனிட்டுக்கு மேலே போனால் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு ஏற்றின்னு போயிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் பத்தாயிரம் வருது கரண்ட் பில்லு. மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கரண்ட் பில் வரும்போது அப்படியே பீதி ஆகுது எங்களுக்கு.
நான் என்ன சொல்கிறேன், ஒயின் ஷாப்பில் பாரு ஏற்றியாச்சு, கவர்மெண்ட்டுக்கு அதுவும் பத்தலை இதுவும் பத்தலை. பேசாமல் கொஞ்சம் கொஞ்சம் மருந்து குடிச்சா அவன் தற்கொலை பண்ணி சாவலாங்கிறான். நான் இதை தான் செய்ய முடியும், வேறு என்ன பண்ணுவேன்? அதாவது ஒரு வருஷம் இருந்தால் ஒரு வீட்டு வாடகைக்காரன் என்ன பண்ணால் யூனிட் எட்டு ரூபாங்கிறான். எட்டு ரூபானா என்ன? வீட்டு வாடகை ஏழாயிரரூபா கம்மி கிடையாது. இல்லை, ஒரு சின்ன ஒரு ரூமு ஒரு கிச்சன் வச்சு தான் ஒரு ஒரு பாத்ரூம் வைக்கிறான், ஏழாயிரரூபா கம்மி கிடையாது. அதில் மொத்தம் அஞ்சு வருமானம். ஒன்று அட்வான்ஸு, ஒன்று கரண்ட்டு பில்லு, ஒன்று முறை வாசல், ஒன்று நல்ல தண்ணி, ஒன்று உப்பு தண்ணி. உப்பு செப்டி டேங்க் திட்டம். இப்போ நாங்கள் சம்பாதிச்சு வீட்டுக்காரனுக்கு தான் தர வேண்டியதாக இருக்குது. யாருக்கு? வீட்டுக்காரனுக்கு. ஏற்கனவே கரண்ட் பில் எவ்வளோ வாங்குறாங்க எங்ககிட்ட? எட்டு ரூபா வாங்க ஏழு ரூபா வாங்குறாங்க. இப்போ பத்து ரூபா கொடுத்தா இப்போ நாங்கள் சாப்பிட்றதா இல்லை விஷம் குடிச்சு சாப்பிட்றதா?
எப்படி அதான் சாப்பாடு உழைச்சி சாப்பிட்றதா இல்லை வீட்டுக்காரனுக்கு உழைச்சி தரதா இல்லை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறதா ஒன்றும் தெரில. இப்போ கவர்மெண்ட்டில் வருமானம் இல்லை இல்லைங்கிறாங்க. ஏன் வருமானம் இல்லை? நீங்கள் இது இப்போ ஒயின் ஷாப் ஏன் மூடி மூடாமல் வச்சுருக்க? அதில் வருத வருமானம் அதில் ஏற்று, குடிக்கிறவங்க குடிக்கிட்டோம், அதில் ஏற்று, இன்னும் இன்னும் நூறுரூபா கூட ஏற்று, அதில் நூறுரூபா இல்லை ஐநூறுரூவா கூட ஏற்றிக்கோ. இருக்கிறவன் குடிக்க போகிறான், இல்லாதவன் பேசாமல் இருக்க போகிறான். இதில் அனாட கட்சிக்காரன் எவ்வளோ இப்போ வரோம்? இப்போ வந்து பத்து வரைக்கும்
உழைக்கணும். என்ன பண்ணுறது? எப்படி கொடுப்பாங்க சொல்லுங்கள்? சம்பாதிச்சு சம்பாதிச்சு உங்களுக்கு கூட சரியாது. அதனால் ரொம்ப கஷ்டம். இனிமேல் வாழ்க்கை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சின்ன சின்ன வியாபாரிங்க இருக்காங்களா, இப்போ ஒரு டிஃபன் கடை போடுறவங்கன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க மாவு அரைக்கிறதுக்கு கரண்ட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு அதிகமான யூனிட் இப்போ அவங்களுக்கு வந்து அதிகமாகும். அப்போ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அது வந்து அவங்களுக்கு முதல் விஷயம் அதுவே அவங்களுக்கு கஷ்டமாகுது. ரேட் ஏ ரேட் ஏற்ற வேண்டிய நிலைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. அது என்ன ஆகும்னா அதை வாங்குறவங்களுக்கும் இப்போ வந்து அதோடைய இப்போ ஒரு ஒரு நாலு இட்லி பத்து ரூபான்னு கொடுக்குறாங்கன்னா ஒரு அஞ்சு இட்லி சாரி மூணு இட்லி பத்து ரூபான்ற ஒரு நிலைமைக்கு தான் வரும். ஸோ அது வந்து அவங்க வியாபாரிகளையும் பாதிக்கும். அதே சமயத்தில் வந்து அதை வாங்கக்கூடிய கஸ்டமர்களுக்கும் இது இதையும் இதுவும் ஒரு வகையில் விலைவாசி உயர்வை தான் வந்து கொண்டுட்டு போய்விடும்.
ம்
இன்னொன்று இப்போ வந்து நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு நார்மலாக வேலைக்கு போகிறவங்க வந்து முதல்ல பெட்ரோல்லேருந்து சிஎன்ஜி மாறணும், சிஎன்ஜிலேருந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஈவிக்கு தான் போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் பார்த்தா இப்போ ஸ்கூட்டி இல்லாமல் ஈவி தான் போகுது. இப்போ அவங்க சார்ஜ் பண்ணும்போது அவங்களுக்கும் யூனிட் வந்து இப்போ ஒரு பத்து ரூபா ஒரு யூனிட்டை சார்ஜ் பண்ணுறாங்கன்னா இப்போ அதுவும் யூனிட் வந்து அதிகமாகுது. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷனில் எல்லா விதத்துலையுமே இது வந்து அடிப்படை மக்களை தான் பாதிக்குது. பணக்காரங்களுக்கு வந்து இது அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு. அவங்க எவ்வளோவா இருந்தாலும் செலவு பண்ண தயாராக தான் இருக்காங்க. நம்மளுக்கு தான் இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம்தான்.
ம்
ஏன்னா இப்போ இருக்கிற இதுக்கு வந்து வர விலைவாசி அதிகமாக ஏற ஏற சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுந்தாங்க. வரத்து என்ன சொல்ல, வரத்து சம்பாதிக்க சாப்பாட்டுக்கே சரியாக போயிடுது. எங்கள் வீட்டு வாடகை கட்டி இருக்கவங்களாம் இப்போ ஒரு யூனிட்டுக்கு ஆறு ரூபாய் அஞ்சு ரூபான்னுவாங்க, இப்போ பன்னெண்டு ரூபான்றாங்க ஒரு யூனிட் கரண்ட்டு பில்லு. கேட்டால் விலை ஏறி போச்சு அப்படின்றாங்க.
ம் ம்
ரொம்ப கஷ்டம்தான் எங்களுக்கெல்லாம். நாங்களாம் வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
ஆ முன்னாடி எவ்வளோ கட்டிட்டு இருந்தீங்க, இப்போ அது எவ்வளோ மாறுது?
எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டில் வந்து எங்களுக்கு அறநூறுபா அப்படி வந்துருந்தது கரண்ட்டு பில்லு.
ம்
வாடகை வீட்டில் இருக்க அறநூறுபா வந்துருந்தது மாதத்துக்கு.
ம் ம்
இப்போது ரெண்டாயிரரூபா வருது ஒரு மாதத்துக்கு கரண்ட்டு பில்.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய் வருது, மூணு மடங்கு அதிகமாகுது.
ரெண்டாயிரரூபா வருது, மூணு மடங்கு அதிகமாக வருது.
அப்போ
கட்டி தான் ஆகணும். இப்போ கரண்ட் இல்லாத நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலை கரண்ட் இல்லாத எதுவும் பண்ண முடியாது, கட்டி தான் ஆகணும்.
இப்போ இந்த கரண்ட் பில் அதிகரிப்புன்றது மொத்த சமூகத்தையுமே பாதிக்குது, எல்லா தொழிலாளர்களுமே இது வந்து.
வேறு வழி. ஆமாம், எல்லாருக்குமே பாதிப்பு தான்மா. காய் கடை இப்போ எல்லாமே இப்போ அது கரண்ட் பில்லு இது வச்சு தானே எல்லாருமே இது பண்ணுறாங்க.
ம்
விலைவாசி எல்லாம் காய் எல்லாமே இதெல்லாம் ஏறுது.
கரண்ட்டு பில்லால் எல்லாமே தானேங்க விலையேறி போயிருக்குது.
இப்போ திருப்பி பாதிக்கு.
இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த கேரட் எடுத்துமே கவர்மெண்ட் கோயம்பேட்டில் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரீசரில் வைக்கிறாங்க. இப்போ அவன் என்ன பண்ணுறான், ஃப்ரீசரில் வச்சு தான் அதுக்கு ஒரு விலை போடுறான். ஃப்ரீசரில் வச்சு பதப்படுத்தி வர்றதால அதுக்கு ஒரு விலை போட்டு வருது. இப்போ இன்றைக்கி நாற்பது ரூபாய் கேரட்டு, நாளைக்கு ஃப்ரீசரில் வச்சு வரும்போது எண்பது ரூபாய் ஆகுது. ஆனால் இது என்ன ஆகுது மக்களுக்கு, நாங்கள் விலை ஏற்றிடுறோம், உங்களுக்கு பண ஆசை வந்துடுச்சு, நாங்கள் நீங்கள் நாங்கள் விலை ஏற்றிடுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க.
ஸோ அப்போ இந்த கரண்ட் பில் விலையேற்றுன்றது எல்லாரையும் பாதிக்க அப்போ.
ரொம்ப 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 ரொம்ப
ரொம்ப பாதிப்பு தான்ப்பா இது. ஏன்னா கரண்ட் பில்லு இப்போ ஒரு யூனிட்டுக்கு இப்போ வாடகை இருக்கிறவங்களாம் யூனிட்டுக்கு ஒரு ஆறு ரூபாய் யூனிட்டு கொடுக்குறோம். இன்றைக்கி அவங்க மறுபடியும் ஹவுஸ் ஓனர் வந்து மறுபடியும் ஏற்றிடுவாங்க. எங்களுக்கு அதுவே ஒரு பாதிப்பு தான். நான்லாம் இப்போலாம் வாடகை வீட்டில் தாங்கிறேன்.
ம்
எனக்கெல்லாம் யூனிட்டு காசு சார்ஜ் தான் கொடுக்குறேன்.
ம்
எனக்கு பாதிப்பு தான் இதெல்லாம்.
ம்
இது ஏற்றுறது ரொம்ப பெரிய பாதிப்பு தான்.
ஆ ஸோ இப்போ முதல்ல என்ன கட்டி எவ்வளோ கட்டிட்டு இருந்தீங்க, இப்போ அது எவ்வளோ மாறி இருக்குண்ணா? இப்போ
இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு இப்போ நூறு யூனிட்டு நூற்றம்பது யூனிட்டு ஓடுது எங்கள் வீட்டுக்கு. எனக்கு மாதத்துல எனக்கு இப்போ நான் ஆயிரரூபா வெளியே கட்ட வேண்டியது, ஆயிரம் ரூபாய்க்குள்ளே கட்ட வேண்டியது இருக்குது. இப்போ இன்னும் போயிடுச்சுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் கட்ட வேண்டியது வரும் நம்ம.
வந்து திமுக ஆட்சி உள்ள வரும்போது இந்த கரண்ட் விலையை வந்து அதிகரிச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களே போராடினார். நம்ம அந்த போட்டோலாம் பார்த்துருப்போம். கையில வந்து மின்சாரம் வந்து தாக்கல, மின்சார விலை தான் மக்களை வந்து இப்போ அதிகமாக தாக்குதுன்ற மாதிரி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த அவரே இப்போ ஏன் விலை ஏற்றணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியாவே இருக்கு. ஸோ ஸோ இப்போ நீங்க அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவருன்னு இல்லை, எல்லா அரச அரசாங்கம் எந்த கட்சி வந்தாலுமே எப்படின்னா வரும்போது வர்றதுக்கு முன்னாடி ஒன்றா இருக்குது, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நிறைய காரணங்கள் சொல்லி மாற்றி மாற்றி பண்ணதான் செய்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்க மக்களுக்காக சிந்திக்கணும். இது அவங்க அவங்களுக்கு வந்து இறங்கி வந்து மக்கள் என்ன நிலமையில இருக்காங்க அப்படின்றத முதல்ல அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறமா இதெல்லாம் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து உற்பத்தியில வந்து நம்மளே எப்படி தன்னிறைவு அடையணும் அப்படின்றத கற்றுக்கிட்டா தான் நம்மளால வந்து விலைவாசி அந்த உயர்வை வந்து கட்டு நிறைய காரணங்கள் சொல்லலாம், இந்த காரணத்துக்காக நம்ம வந்து நாங்கள் வந்து உயர்த்துறோம் அப்படின்னு. அப்போ வந்து அந்த வழியை நம்மளுக்கு எப்படி நம்ம பூர்த்தி செய்யறது நம்மளோட தேவைகளை அப்படின்றத வந்து அதில் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாதா அப்படின்றது தான் என்னோட கேள்வி. ஏன்னா இப்போ நிறைய இருக்குல்ல, மின்சார உற்பத்தியை அதிகரிக்க ஏன் அதிகரிக்கப்படுத்தக்கூடாது? அப்போ அதிகரிச்சதுன்னா அப்போ அது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து விலை வந்து குறைய குறையதான் செய்யும் அதோட கட்டணம். ஸோ ஏன் நீங்கள் வந்து அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணல? உற்பத்தியை வந்து ஏன் ஆ உற்பத்தி பண்ணுறதுல ஏன் ஃபோக்கஸ் பண்ணல?
விலை உயர்த்தல ஏன் ஃபோக்கஸ் பண்ற நீங்க உற்பத்தி பண்றதுல ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாமே.
நம்ம கிட்ட நிறைய இருக்குல்ல, தண்ணி நீர் மின்சாரம் இருக்குது, அனல் மின்சாரம் இருக்கும், எல்லாமே நம்ம வச்சுருக்கோம்.
ம்
ஏன் நம்ம வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் வெறும் விலைவாசி உற்பத்தி அதிகமாக்கல அப்படின்றதான் என்னோட கேள்வி.
ம்
கவர்மெண்ட்ல இருக்கவங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லும் போது ஃப்ரீன்னாங்க.
ம்
இப்போ பார்த்தா ஃப்ரீக்கு மேலே எல்லாத்தையும் எல்லாமே ஃப்ரீ. எதுக்கு ஃப்ரீ கொடுத்தாங்கன்னே தெரியாத போச்சு. பஸ்ஸுக்கு ஃப்ரீன்னாங்க, பஸ்ஸு ஃப்ரீ, பஸ்ஸு ஃப்ரீயே கேட்கல நாங்கள். எதுக்கு பஸ்ஸு ஃப்ரீ கொடுத்தாங்க? கரண்ட் பஸ் சார்ஜ் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா இந்த பஸ் டிக்கெட்டு. இப்போ பன்னெண்டு ரூபா பத்து ரூபா. மினி பஸ்ஸில் ஏறினா பத்து ரூபா. அது ஆட்டோலேயே போயிடலாம். ஆட்டோக்கு அஞ்சு ரூபாய்.
ஸோ ஃப்ரீ ஒரு பக்கம் விட்டுட்டு போக அந்த காசெல்லாம் இந்த பக்கம் வழியா எடுத்துடுறாங்க.
இதில் எடுத்துடுறாங்க, அவ்வளோதான்.
ஆ
ஃப்ரீன்னு சொல்லிடுறாங்க. ஜனங்களும் ஃப்ரீயாக ஃப்ரீயாக கொடுக்குறாங்களேன்ட்டு போயிடுறாங்க. ஆனால் அது எல்லாம் மொத்தமாக நம்ம கிட்ட தான் கொடுக்குறாங்கன்னு தெரியாது.
வேற ஒரு பக்கத்துல போயிடுது.
ஆமாம், போயிடுது. நம்ம கிட்ட இருந்தே நம் நம்ம கிட்ட இருந்தே பிடுங்கி நமக்கே கொடுக்குறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ ஆரம்பத்துல உள்ள வரும்போது நூறு யூனிட் இலவசம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்துல தான் உள்ள வராங்க.
ஆமாம்.
வரும்போது இப்போ இது மாதிரி மொத்தமா மாறுதல் அப்படிங்கிறப்ப அதை எப்படி பாக்குறீங்க? முத முத வரும்போது நூறு யூனிட் இலவசம்னு உள்ள வந்துட்டு இப்போ நம்ம காசு இவ்வளவு காசு அதுல போகுது அப்படிங்கிறப்போ அதோட எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நூறு நூறு யூனிட்னா நான் வந்து இப்போது நான் வாடகை இருக்கிறதுனால எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. நூறு யூனிட் நான் சொல்ல அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நல்லா சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. இப்போது நூறு யூனிட் இலவசம் வந்து போய் மறுபடியும் மறுபடியும் அதிகமாக காசு போடுறதுனால இப்போ அவங்க கொஞ்சம் இப்போ கஷ்டப்படுவாங்க. இப்போ மறுபடியும் அதுலேயும் நூறு யூனிட் கொடுத்த வேஸ்ட் இல்லை இப்போ.
ஆமா, நூறு யூனிட்ன்றதுமே இப்போ வந்து வேஸ்ட்ன்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கு நம்ம நான் சாதாரண அமௌண்ட் இருந்துச்சுன்னா அதோட குறைவாவே தான் வந்திருக்கு இப்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே தான்.
தினசரி கூலி வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக.
ஆ
கூலி வேலை பார்க்குறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் கஷ்டம் டிரைவரு. மற்றபடி மற்றபடி அவங்க ம ம பணக்காரங்களுக்கு அது ஒரு ஈஸியான இதுதான். அவங்களுக்கு அது வந்து ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. கூலி வேலை பார்க்குறவங்க கஷ்டம், தினசரி கூலினாலே கஷ்டம்தான்.
ம்
நார்மலாக ஃபஸ்ட்டு இருந்த கரண்ட்டு பில்லே ஓகே தான் அது கண்டிப்பாக.
ஆ அதுவே போதுமானதாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் ஒரு விலை இருந்துச்சு, அது நடுவில் ஏற்றும் போது நம்ம அதுக்கான ஒரு பழக்கம் வந்துருச்சு, பழகிட்டோம். மீண்டும் இப்படி ஒரு விலை ஏறும்போது இது எந்த அளவுக்கு மக்கள் வந்து ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க? இப்போ இது வந்து
ஏத்துப்பாங்கல்ல, ஏத்துக்கிறதுக்கு தள்ளப்படுவோம் தான் சொல்லணும். அரசாங்கம் பண்ற எல்லாத்தையும் நம்ம ஏத்து ஏத்துக்கக்கூடிய நிலமையில தான், எதிர்த்து போராடக்கூடிய நிலமையில இல்லை. ஏன்னா இப்போ வந்து இது பணக்காரங்களை பாதிக்காது அப்படின்றதுனால ஏழை மக்கள் நம்மளே ஓடுறதே அன்னாட அன்றாட வாழ்க்கைக்காக தான். எதை விட்டுட்டு நான் போய் இறங்கி போராட முடியாது. ஏதோ ஒரு போராட்டத்துக்கு போகலாம். தினம் தினம் போய் போராட்டத்துக்கு உட்காந்துட்டு தான் எனக்கு இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிடும்ல. அதனால வந்து ஏத்துக்கிறதுக்கு தள்ளப்படுவோம். இதை நம்ம ஏத்துக்கிறோன்றது இல்லை, அதுக்கேத்த மாதிரி எல்லாம் விலைவாசி உயரும், ஒன்று ஒன்றா உயர்ந்து உயர்ந்து தான் போயிட்டே இருக்கும்.
ம் ம்
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நாங்கள் வாடகை வீடு தான். நாங்கள் கரண்ட்டு பில்லு வாடகை யூக்கள் வந்துடும் போல இருக்குது. கரண்ட்டு இது பார்த்தாக்கா கஷ்டமாக இருக்குது ரொம்ப.
ம் ம் ம்
கரண்ட்டு இது நினச்சாலே இத்தனைக்கும் எங்கள்கிட்ட ஏசி கிடையாது, எதுவுமே இல்லை.
ஆ
ஃபேனு இந்த ஃப்ரிட்ஜு அவ்வளோதான்.
ம்
அதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது கரண்ட்டு பில்லு கட்டுறதுக்கே.
ஏன்னா இப்போ நீங்கள் இந்த வியாபாரம் பார்க்குறீன்றப்போ அடிக்கடி ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், எல்லாமே ஓடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த இது கட்டுப்படி ஆகுமாக்கா அடுத்தடுத்து தொழில் வியாபாரம் பண்ணுறதுக்குன்றப்போ?
முன்னேற்றம் எதுவுமே பண்ண போக முடியாது.
ம்
இந்தமாரி இருந்தால் எப்படி பண்ண முடியும்?
ம் மொதல் மொதல் உள்ள வரும்போது நூறு யூனிட் இலவசம் அப்படிங்கிற மாதிரி தானே
கஷ்டம் தானே.
அது இலவசமாக கொடுக்குறாங்க சார்.
உள்ள வந்தாங்க.
கொடுத்தா கூட அது வீட்டுக்காரங்க தானே யூஸு, வாடகை வீட்டுக்காரங்க யூஸ் இல்லையே, புரியுதுங்களா? வீட்டுக்காரங்களுக்கு யூஸு, நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்குது? வீட்டுக்காரன் எட்டு ரூபா வாங்குறான். எட்டு ரூபானா இப்போ இப்போ மேக்ஸிமம் அதுவும் இப்போ வர மீட்ரு வந்து சும்மா ஒரு சார்ஜர் போட்டால் கூட உங்களுக்கு யூனிட் ஓடுது. அப்போ ஒரு ஒரு நாளைக்கு எங்களுக்கு மூணு யூனிட் வருது, ஒரு யூனிட் ஓடுறது. இப்போ நாலு யூனிட் மூணு யூனிட் ஓடுதுன்னா அப்போ மாதம் எவ்வளோ ஆகுது? அந்த யூனிட்டு எவ்வளோ வந்துச்சு? கிட்டத்தட்ட ஒரு நானூறு யூனிட்னா என்ன ஆகிப்போச்சு? எட்டு ரூபானா எவ்வளோ ஆகிப்போச்சுன்னா பார்த்துங்க. இப்போ இன்றைக்கி யார் வீட்லேயும் ஃபேன் இல்லாமல் இல்லை, ஒரு ஃப்ரிட்ஜு இல்லாமல் இல்லை. அப்போ நானூறு யூனிட்டுக்கு எவ்வளோ வருது சொல்லுங்கள்? அது அதுக்கு வாடகை ஏழாயிரம் ரூபாய். இது நானூறு யூனிட் இன்ட்டு போடுங்க, எட்டு ரூபானா எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள்.
ஸோ இப்போ நீங்கள் இது வரைக்கும் எட்டு ரூபா கட்டிட்டு இருந்தீங்க. அப்போ உங்களோட வருமானம் எல்லாம் வச்சு நீங்கள் அதுக்கு ஏதாவது மேனேஜ் பண்ணீங்க.
இப்போ ஒன்
இப்போ அதுலேருந்து திருப்பி ஒரு பட்ச ஒரு இது ஏறும்போது உங்களோட உழைப்புன்றது இன்னமும் அதிகப்படுத்துற மாதிரி ஆயிரும்.
அதிகம் பண்ண முடியலையே, எப்படி பண்ணுறது? எங்கேயாவது திருடவும் முடியலை, வந்து பிடிச்சிடுறாங்க. திருநாளும் ஒரு நாள் திருடி சாப்பிடலாம், ரெண்டு நாள் திருடி சாப்பிடலாம். பிச்சை எடுக்கலான்னா பா பாதி வாழ்க்கை போயிடுச்சு. இதுக்கு மேலே பண்ண முடியாது வாழ்க்கை. என்ன பண்ண, உழைச்சாவும் வாழணும். இன்னும் வயசு பசங்களுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியல. இப்போ கூட எதுவுமே எதுவுமே பண்ண முடியல. பசங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கண்ட்ரோல்மெண்ட்டில் தான் விட்டு இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் போகிறோம். படிக்கிற வரைக்கும் படிங்க, படிக்கலைன்னா விடுங்க, வேலைக்கு போங்க. அவங்க அவங்க போய் ஏதாவது சம்பா சம்பாதிக்க கிடையாது. எல்லாம் நம்ம தான் சம்பாதிக்கணும். ஏதாவது நல்லது கெட்டதெல்லாம் நம்ம தான் பார்க்கணும். எங்கே போவோம்?
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.